விழுப்புரத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பொழிந்ததால் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்குள்ளாகினர். ஈரோடு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பொழிந்ததால் வெப்பம் தணிந்து குளுமையான சூழல் நிலவியது. கோபிசெட்டிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பொழிந்த மிதமான மழையால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விட்டு விட்டு பொழிந்து வரும் மழை மலைப்பகுதிகளில் குளுமையான சூழலை உருவாக்கியது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை கொட்டியது. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பொழிந்த கனமழை காரணமாக பல இடங்களில் மின்தடை ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக இரவில் கனமழை பொழிந்தது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, சவளக்காரன், உள்ளிக்கோட்டை, வடுவூர், சேரன்குளம், பரவக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் 3 மணி நேரத்திற்கு மேலாக மழை பொழிந்தது. காரைக்குடியில் 3 மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழை பொழிந்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. புதுச்சேரியில் 2 மணி நேரம் இடியுடன் கூடிய கனமழை பொழிந்ததால் நகரின் பல்வேறு சாலைகள் மழை நீரினால் சூழ்ந்தன. இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர்.